யாழ்ப்பாணம் நவாலியை பிறப்பிடமாகவும் உடுவிலை வதிவிடமாகவும் பிரித்தானியாவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த செல்லப்பா ஜோப் ஜோசப் அவர்கள் 11/6/2025 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் அனா தவமலர் ஜோசப் அவர்களின் அன்பு கணவரும் சாம் ஜோசப், மாலதி கிருஷ்ணராஜா, டேவிட் ஜோசப் ஆகியோரது பாசமிகு தந்தையும் ஜோனா, செல்வராசா, இயேசுதாசன், யோகமலர், தர்மசீலன், ஜாய் ஆகியோரது அன்பு சகோதரரும் டி கிருஷ்ணராஜா, தயாளினி ஆகியோரது அன்பு மாமனாரும் அமி, ஜிலோன், ஹெய்ரோன், ஹெய்லி ஆகியோரது அன்பு பேரனும் அரன், எய்டன் ஆகியோரது பாசமிகு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.